ரோஹிணி திரையரங்க உரிமையாளருடைய மகன் அஹ், ரேவத் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவருடைய திருமண விழாவுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சென்றிருக்கிறார். மணமக்களை வாழ்த்துகிறார். அந்த காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதில் நீங்கள் பியூட்டி பார்த்தீங்கன்னா, இவர் வந்து எப்போதுமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஆதரவான கருத்துக்களை சொல்ல மாட்டார். அவர் வந்து விஜய் ஆதரவாளராக இருப்பார். இவருடைய பிரதர் வந்து அஹ், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஆதரவாளராக இருப்பாங்க. அப்படி இருந்தால் கூட நம்மளை பற்றி யார் நல்லதாக சொன்னால் என்ன, கெட்டதாக சொன்னால், நம்மளை அழைச்சிருக்காங்க, நம்ம அங்கே போகணும் அப்படின்னு போய் அங்கே சிறப்பு செய்கிறார் பார்த்தீங்களாங்க. இங்கே தாங்க அவருடைய மனிதநேய பண்பு உயர்ந்திருக்கு. இப்போ நம்மளை ஜென்ரலாக வந்து ஒருத்தவங்க தாக்கி பேசுகிறாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஏ, நம்மளை பற்றி அவங்க எப்போதும் கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க, எதுக்கு நம்ம போகணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? ஆனால் அந்த மாதிரி எண்ணங்கள் என்றைக்குமே சூப்பர் ஸ்டார்கிட்ட கிடையாது. அவரை பொறுத்தவரையும் ஒரு நிகழ்வுக்கு நம்ம போகணும்னா அதுக்கு போகணும். அவங்க எப்படி நம்ம பேசுகிறாங்க அப்படிங்கிறது நம்ம முக்கியம் இல்லை, அதை நம்ம அக்செப்ட் பண்ணாதானே. அதுதாங்க நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். இப்போ என்னையே நீங்கள் வந்து என்னடா இவன்லாம் எதுக்குடா வீடியோ பண்ணுறான், நீ எல்லாம் ஒரு ஆள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சிங்களேன், அதை நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன். அதனால் எனக்கு அது வந்து அடையாது. நல்லது ப்ரோ, சூப்பர் ப்ரோ அப்படின்னு சொல்லிங்கன்னா நான் அதை அக்செப்ட் பண்ணிப்பேன். இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன பாடம். அது அவர் வாழ்க்கையிலையும் கடைபிடிக்கிறார்.